வணக்கம், welcome to Angana samayal. எல்லாருக்கும் இனிய அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். நாம் இன்றைக்கி கிறிஸ்மஸ்க்கு குக்கீஸ் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுலபமாக நம்ம bake பண்ணாமல் ஈஸியாக சாக்லேட்லாம் வச்சு ரொம்ப சுலபமாக 10 நிமிஷத்தில் நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ சுவையான இந்த குக்கீஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு நான் வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். அதை இந்த பேனில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு 50 கிராம் அளவுக்கு ஒயிட் சாக்லேட் எடுத்து இதை நம்ம மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வேர்க்கடலையோட Peanutbutter வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நீங்கள் இன்னும் அதிகமாக சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த Peanutbutter சேர்த்த பிறகு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த வேர்க்கடலை எல்லாம் இந்த பட்டரோட சேர்த்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ இதுக்கு இடையில நம்ம ஒயிட் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த சாக்லேட் மெல்ட் ஆகிடுச்சு. இதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இப்போ சேர்த்த பிறகு திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சாக்லேட், இந்த பட்டர் எல்லாமே இந்த பீனட்டில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்குங்க. இப்போ நல்லாவே எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம வேர்க்கடலை எடுத்த அதே கப்பால் 2 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளேக்ஸை சேர்த்துக்குங்க. இப்போ 2 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளேக்ஸ் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த கார்ன்ஃப்ளேக்ஸில் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பொறுமையாக அது மாதிரி கலந்து விட்டுக்குங்க. இந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் சேர்க்கும் போது உங்களுக்கு இந்த குக்கீஸ் ரொம்பவே க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிங்க. இப்போ நான் ஏற்கனவே ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு ட்ரேயில் பட்டர் பேப்பரை போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த ட்ரேயில் இது மாதிரி ஸ்பூனால் எடுத்து இதை ஒரு ஸ்பூனாக வச்சுக்கலாம். இது உங்களுக்கு பார்க்கும்போது உதிரியாக தெரியும். ஆனால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்த பிறகு நல்லா செட் ஆகி சூப்பராக க்ரன்ச்சியாக இருக்கும். இதே மாதிரி நம்ம ஸ்பூனால் எடுத்து இந்த ட்ரேயில் வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ எல்லாமே வச்சாச்சு. இதுக்கு மேலே இந்த கலர் டாப்பிங்ஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்ட பிறகு இதை ஸ்பூனால் லைட்டாக அதை ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த டாப்பிங்ஸ் எல்லாம் கீழே விழாமல் இருக்க மாதிரி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து உங்களுக்கு ஃப்ரீசரில் வைங்க. ஃப்ரீசரில் ஒரு 1/2 அன் ஹவர் வச்சு எடுத்துக்கிட்டால் போதும், நல்லா செட் ஆகிடும். இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், ஆஃப் அன் ஹவர் தான் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரை வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதை ஒரு பிளேட்டில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ கிறிஸ்பாக இதோட சவுண்டே நல்லா தெரியுது உங்களுக்கு. நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஒன்று சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ க்ரன்ச்சியாக இருக்குன்னு. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்களும் ஈஸியாக ரொம்ப குயிக்காக இது மாதிரி ஒரு குக்கீஸ் வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாம். அந்த கிறிஸ்மஸ்க்கு செஞ்சு பாருங்கள். Peanutbutter cookies இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது வந்து நம்ம ஒரு சாக்லேட் வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு இது வந்து ஒரு டார்க் சாக்லேட்டும் மில்க் சாக்லேட்டும் எடுத்துக்கிறேன். இது வந்து மொத்தமாக ஒரு 150 கிராம் அளவில் இருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம மெல்ட் பண்ணி எடுத்து வந்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு பாயில் வாட்டரில் இது மாதிரி வச்சு டைரெக்டாக வைக்காமல் ஒரு பாத்திரத்தில் பாயில் வாட்டர் வச்சு அதுக்குள்ளே நம்ம இந்த பவுலை வச்சு மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மெல்ட் பண்ண சாக்லேட்டை நான் ஆல்ரெடி ஒரு ட்ரேயில் இதே மாதிரி பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அதில் இதை ஆட் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக அப்படியே எல்லாத்தையும் ஊற்றிக்கிங்க. இதுக்கு பிறகு ஒரு ஸ்பூனில் பட்டர் லைட்டாக அப்ளை பண்ணிட்டு நல்லா இந்த சாக்லேட்டை இதை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. உங்களால் எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அது மாதிரி பண்ணி விட்டுக்குங்க. இது வந்து ரொம்ப திக்காக இருக்க வேண்டியதில்லை. இந்த லேயர் வந்து கொஞ்சம் தின்னாக இருந்தாலே போதும். இதே மாதிரி ஸ்பூனால் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிங்க. இந்த அளவுக்கு நான் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இது வந்து ஒரு காஃபி பிஸ்கட். இது வந்து ஒரு தின்னாக உள்ள பிஸ்கட். நீங்கள் வேஃபர் பிஸ்கட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை இந்த மாதிரி கையால் உடச்சி விட்டு இதுக்கு மேலே நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் வேஃபர் பிஸ்கட் இருந்தால் அது கூட போட்டுக்கலாம். இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போடும்போது இது நல்லா கரெக்டாக செட் ஆகிடும். உங்களுக்கு எந்த அளவுக்கு போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. இப்போ பிஸ்கட் போட்டாச்சு. இப்போ நம்ம பீனட்ஸை போட்டுக்கலாம். கொஞ்சமாக இது மாதிரி சேர்த்துக்குங்க. இதுவுமே சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். அடுத்தது ரோஸ்டட் ஆல்மண்டும் அண்ட் அப்புறம் பிஸ்தாவும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இந்த ஆல்மண்ட்ஸை உடச்சி போட்டுக்குங்க. இது மாதிரி ஃபுல்லாக போட்டுக்குங்க. அடுத்தது நம்ம Chocochips போட்டுக்கலாம்.
இப்போ அடுத்தது நான் கொஞ்சமாக மில்க் சாக்லேட்டை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் மேலே போட்டுக்கலாம். நீங்கள் ஒயிட் சாக்லேட் இருந்தால் அதை கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது Gems போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஜெம்ஸுனாலே ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம Gems கொஞ்சம் போட்டுக்குங்க. இப்போ நம்ம கலர் டாப்பிங்ஸை மேலே அப்படியே தூவி விட்டு ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கலாம். ஃபுல்லாக கொஞ்சம் நிறையவே போட்டுக்குங்க. பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக அட்ராக்ஷனாக இருக்கும். இப்போ எல்லாமே போட்டாச்சு. இப்போ இது எல்லாமே போட்டாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ இதை நம்ம ஒரு ஸ்பூனால் நல்லா இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. இல்லைன்னா நீங்கள் கையால் கூட நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அந்த சாக்லேட்டோட நல்லா அது கோட்டாகும், உதிராமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் நல்லா கையால் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு எடுத்து வந்திருக்கேன். பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இப்போ இதை நம்ம ஒரு 2 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு இப்போ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நீங்களும் ஒரு 2 மணி நேரத்துக்கு குறையாமல் ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த பட்டர் பேப்பரை ரிமூவ் பண்ணிட்டு இந்த சாக்லேட் கிராக்கர்ஸை காமிக்கிறேன். இந்த பட்டர் பேப்பர் வந்து அழகாக வந்துடும். இப்போ நம்ம சாக்லேட் கிராக்கர்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி உடச்சி விட்டுக்குங்க. இது வந்து ஒரு ஷேப்பாக வராது, நம்ம உடச்சி தான் எடுக்கணும். ஆனால் சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். இதே மாதிரி உடச்சிக்க நல்லா கிறிஸ்பாக இருக்குது. இப்போ நமக்கு சூப்பரான ரொம்ப ரொம்ப க்ரன்ச்சியான சாக்லேட் கிராக்கர்ஸ் ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். இந்த சாக்லேட் மேலே சேர்த்துருக்கிற அந்த பிஸ்கட், அந்த உங்களுக்கு Gems, நட்ஸ் எல்லாமே சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டு குழந்தை ஸ்கூல்லேருந்து வந்த உடனே சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தா. எங்கள் வீட்டில் உள்ளவங்களும் சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் இந்த கிறிஸ்மஸ்க்கு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் எல்லாருக்குமே பிடிக்கும். குழந்தைங்க முக்கியமாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் கொஞ்சமாக சாக்லேட்டு சாப்பிட்டு பார்க்குறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த டேஸ்ட்டு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிறிஸ்மஸ்க்கு சூப்பரான 2 டெசர்ட் குக்கீஸ் செஞ்சுருக்கிறோம். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மேலும் நம்ம நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். நன்றி.